D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஹோமியோபதியில் ஒரு வார்த்தை இருக்குது, சார்கோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. மருந்துகள் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு மூணாவது எபிசோடில் இது வந்து சொல்லியிருப்பேன். நான் ஹோமியோபதியில் மருந்துகள் வந்து தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருட்கள் எதிலெல்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தாவரங்கள்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ சிலதெல்லாம் வந்துட்டு விலங்கினம் அதுலேருந்துட்டும் எடுக்கிறாங்க. சிலது வந்துட்டு ரசாயனத்துலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது ஹெல்த்தி டிஷ்யூலேருந்தும் எடுக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்ட டிஷ்யூலேருந்தும் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ ஹெல்த்தி டிஷ்யூலேருந்து எடுக்கிறதுக்கு பேர் தான் சார்கோட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது சார்கோட்ஸ் வந்து ஹெல்த்தி டிஷ்யூலேருந்து எடுத்தது எது எதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அடிக்கடி பயன்படுத்துகிற மருந்துகளை நான் சொல்கிறேன். தைராய்டினம், பிட்யூட்ரினம், ஊஃபோரினம் இப்படின்ற மருந்துகள்லாம் வந்துட்டு ஹெல்த்தியான டிஷ்யூலேருந்துட்டு எடுக்கிற செய்கிற ஒரு மருந்துகள் தயாரிப்புகள். அதெல்லாம் பெரிய ப்ராசஸ் இருக்குது, அதன்படி அவர்கள் செய்கிறாங்க. இப்போ தைராய்டினம் அப்படிங்கிறது தைராய்டு சுரப்பியில் இருந்து பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு மருந்து. பிட்யூட்ரின் அப்படின்னு சொன்னால் பிட்யூட்ரி கிளாண்டு, அது வந்துட்டு மாஸ்டர் கிளாண்டுன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு மனுஷனுக்கு மாஸ்டர் கிளாண்டுங்கிறது நம்மளோட தலையில் நடுவில் உள்ள ஒரு பட்டாணி சைஸில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் மாஸ்டர் கிளாண்ட். அது வந்து குரோத் ஹார்மோனுக்கு மிக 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 முக்கியமானது ஒன்று. ஸோ அதே மாதிரி ஊஃபோரினம் அப்படிங்கிறது வந்துட்டு கர்ப்பப்பையில் கருப்பையிலேருந்து செய்கிறது தான். ஸோ அதுலேருந்து செய்யக்கூடிய ஒரு மெடிசன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ஹெல்த்தி டிஷ்யூல வந்துட்டே பண்ணி அந்தந்த டிஷ்யூவில் வரக்கூடிய வியாதிகளுக்கே திருப்பியும் நம்ம அதை கொடுக்குறோம். ஸோ இது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு வேக்சின் மாதிரியானது, ஆனால் வேக்சின் கிடையாது. ஏன்னா தடுப்பு மருந்தாக கொடுக்கலாம் இல்லையா, இது தடுப்பு மருந்தாக கொடுக்கறது இல்லை நாங்கள். ஆனால் அந்த பர்டிகுலர் இப்போ தைராய்டுலேருந்து தைராய்டு வீங்குது, அதில் நமக்கு தெரியும் முன்கழுத்து கழலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் நிறைய பேருக்கு. ஸோ சிலவங்களுக்கு அது கழுத்தில் விழு வீக்கம் தெரியும், இல்லை தைராய்டு ஹைப்போ தைராய்டிசம் குறைந்த அளவு, ஹைப்பர் தைராய்டிசம் அதிக அளவு, இந்த மாதிரி எந்த அளவு ப்ராப்ளமாக இருந்தாலும் அது நார்மலைஸ் கொண்டு வர்றதுக்கு அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான மருந்தை செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்ட பிறகு நடுவில் நடுவில் இந்த இருக்கிற ஆக்ஷனை வந்துட்டு ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக இல்லை ஊக்குவிப்பதற்காக தைராய்டினம் அப்படிங்கிறதுலேருந்து தயார் பண்ணின மருந்தை வந்துட்டு அவங்க டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த டாக்டர்ஸ் கொடுக்குறதுல வந்துட்டு நமக்கு த்ரீ எக்ஸு, சிக்ஸ் எக்ஸு இல்லை ஒன் தௌசண்ட் இப்படி பல விதமான பொட்டன்சி இருக்குது, வீரியம் இருக்குது. அந்த வீரியத்தை நமக்கு வந்திருக்கிற பேஷண்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த தேவை எப்போ கொடுக்கணும், இல்லை வாரத்துக்கு ஒரு நாளாக, இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒன்றா, இல்லை மந்த்லி ஒன்ஸ் ஒரு டோஸா அப்படிங்கிறத டாக்டர் வந்து முடிவு பண்ணி இதை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடு இந்த மாதிரி சார்கோட்ஸ்லேருந்து தயார் பண்ணுறது எல்லா மெடிசனுமே டைம் டியூரேஷன் இருக்குது. அதுக்கு ஸ்பியர் ஆஃப் ஆக்ஷன் நம்ம சொல்கிறோம், டியூரேஷன் ஆஃப் ஆக்ஷன் சொல்கிறோம். எங்கே ஆக்ட் பண்ணுகிறதுனா தைராய்டில் எவ்வளோ நாள் ஆக்ட் பண்ணுகிறதுன்னு சொன்னாக்கா பதினஞ்சு நாளாக ஒன் மந்த் அப்படிங்கிறது. ஸோ இதை நினச்சி தான் வந்துட்டு இந்த சார்கோட்ஸ்ன்ற மருந்துகள் பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி பிட்டு இதில் இன்னொரு பயனும் இருக்குது. என்னென்னு கேட்டால் அந்தந்த உறுப்பில் அந்தந்த கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய எண்டோக்ரைன் கிளான்ஸ், அந்தந்த எண்டோக்ரைன் கிளான்ஸ்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மற்ற மருந்துகளை கொடுத்து குறையில அப்படின்னு சொன்னால் அந்த பர்டிகுலர் ஆர்கன்லேருந்து எடுத்த மருந்தையே நமக்கு பண்ணும்பொழுது இது வரைக்கும் ஆக்டிவேட் ஆகாமல் இருந்தது கூட இனி வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இதை பண்ணும்பொழுதே அவங்களுக்கு நாங்கள் கூடயே கவுன்சிலிங்கும் கொடுப்போம். சைடில் வந்துட்டு என்னென்ன வெஜிடபிள் எடுத்துக்கணும், என்னென்ன அவாய்ட் பண்ணுங்கிற சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு தைராய்டு சொல்லணுன்னா எல்லா வெள்ளை கலரில் இருக்கிற வெஜிடபிள்ஸும் நீங்கள் குறைங்க, எல்லா பச்சை கலரில் இருக்கிற வெஜிடபிள்ஸும் நீங்கள் கூட்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொடுத்து அந்த இண்டிவிஜுவல் பேஷண்ட்டுக்கு குணத்தை சீக்கிரம் கொண்டு வரதுக்காக இதை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுகிறோம். நன்றி, வணக்கம்.